கொஞ்ச நாள் செங்கல்பட்டு, கொஞ்ச நாள் காஞ்சிபுரம், மறுபடியும் செங்கல்பட்டு. உங்களுக்கு புரிஞ்சது? 60ல நாளும் 60ல அது காஞ்சிபுரம், ரைட்டுங்களா? 60 எப்போ காஞ்சிபுரம் தெரியுமா? 67 68லேருந்து தான் காஞ்சிபுரம். 60லலாம் சைதாப்பேட்டையிலே இருந்துச்சு. எது? செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ், ரைட்டுங்களா? இந்த வரலாறு தெரியாமல் தப்பான ஆஃபீஸில் தேடிட்டு இருக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுவோம்னா, அந்த வரலாறு தெரிஞ்சு அதுக்கு பேர் ஆர்டிஐ வலை வீச்சுன்னு நாங்கள் வச்சுருக்கோம். அந்த ப்ராடக்ட் நேம் என்னது, எங்கனாலும் போட்டு விட்றது. என்னது, ஒரு 20 ஆர்டிஐ மொத்தமாக ரெடி பண்ணி எங்கனாலும் அடிச்சு விட்றது. எவனாலும் ஏதோ ஒரு பேப்பர் கொடுப்பான், அதுலேருந்து ஏதாவது ஒரு தகவல், ஒரு நோட்ஸு எடுத்து அதிலிருந்து பிடிச்சிட்டு போகணும். அது நமக்கு தெரியணும். செங்கல்பட்டில் தான் ஒன்று ஒன்றா போட்டு அலையக்கூடாது. செங்கல்பட்டுலேயும் போடணும், ஃபைல் அங்கேருந்து இங்கே மாறி வந்திருக்கோம். காஞ்சிபுரத்துலேயும் போடணும், சென்னை கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போட்டேன். ஏன் சென்னையும் போட்டு விஷயத்தை சொல்லி போட்டு விட்டேன். அப்படி நான் போட்டு எடுக்கும்பொழுது பழைய காஞ்சிபுரம் ஆஃபீஸில் 2Jல அங்கே பக்கத்தில் வந்த வயசில் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்தா அதனால் அவர் நான் போனால் போயிடுவார். அவர் அங்கே நல்ல பழக்கம். அதனால் நேராக உட்காந்து ஆர்டிஐ இல்லாமல் ஃபாலோ பண்ணுவாங்கள்ல, ஒரு நாள் தான் 1 hour RTI. ஆனால் அதுக்கப்புறம் 1 வீக்கு அந்த அந்த ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல. ஒரு 1 வீக் கழிச்சு ஒரு டாட்டா எடுத்துட்டாங்க. என்கிட்ட சொல்கிறாங்க, என்ன இது வந்து அவுட் ஆஃப் the scope ஃபைலுக்கு மேலே டாப்பில் கட்டி வச்சிருக்கு. இவங்க வில்லேஜ் போட்டு ஒரு ப்ரௌன் கலர் போட்டு கட்டி வச்சிருக்கு. இந்த அர்ஜென்ட் ஆர்டினரின்னு ஒரு ஃபைல் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, போட்டு அதில் கட்டியிருக்கு. அவுட் ஆஃப் the scope அப்படின்னு போட்டு அனுப்பிச்சு வச்சிருக்கு. இந்த வனையூர் வில்லேஜ்னே இருக்குது, இல்லை அவுட் ஆஃப் ஸ்கோப்புன்ட்டு. ஃபோன் அடித்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. மொத்த ரெக்கார்டையும் தூக்குங்க, என்னது மொத்த ரெக்கார்டையும் தூக்குங்க பார்த்துடலான்ட்டு 10 நாளாக போனார் அவர். 10 நாளாக போய் எடுத்துட்டார். என்னது 10 நாளாக எடுத்துட்டார். வந்து பார்த்துட்டு நான் கிளியராக விளக்கம் சொல்லி அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் எழுதி அட்வொகேட் சார்கிட்ட, அவங்க அந்த அட்வொகேட்டுக்கு என்னோடய எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன், இது வந்து இது மாதிரி நடந்தது, இப்படி நடக்கும், அவுட் ஆஃப் the ஸ்கோப்பில் கொடுத்தோன்னு சொன்னோன்னே செம்ம ஹாப்பி வரும். இல்லை கேஸ் ஜெயிச்சிருச்சு. இந்த அவுட் ஆஃப் the ஸ்கோப்பில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களா நம்ம கட்சிக்காரர்கள் நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவுட் ஆஃப் the ஸ்கோப்பில் அப்ளை பண்ணிட்டோன்னு ப்ரிவெண்ட்டுக்கு நம்ம தகவலை சொல்லணும். இந்த நாலேஜ் ரெண்டு விதத்தில் நமக்கு பயன்படுது. அதாவது நம்ம கட்சிக்காரனை ஏதோ ஒன்றை சொல்லி அந்த நேரம் நிறுத்துறது, தலைக்கு வந்து தலைப்பாங்கடை இப்போதைக்கு நிறுத்துறதுக்கு அதை பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா இப்படியும் ஆர்டிஐ போட்டு தேடி பார்க்கணும். இதனால் ஒன்றும் உங்களுக்கு இது இல்லை. ஒரு கோயில் என்ன பண்ணியிருக்கு, தன் பேர் செட்டில்மெண்ட்டில் அனாதீனம்னு இருக்குது அந்த கோயில். அப்போ அந்த கோயிலோட பழைய செயல் அலுவலர் என்ன பண்ணுறாரு, அந்த காலத்தில் புதுக்கோட்டை மாவட்டம், அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்குலாம் ரோடு போடணும் அப்படின்னா முதல்ல ரோடு போடுற கான்ட்ராக்டருக்கு இடத்த எழுதி கொடுக்கணும். தெரியுமா உங்களுக்கு? ஈஸி பார்க்கணும், பயங்கரமாக போகணும். அதாவது ரோடு போட போகிறோன்னா அன்னைக்கு 60களுக்கு முன்னாடி கான்ட்ராக்டர் இருக்காங்க இல்லையா, ஒப்பந்தக்காரர் ரோடு, அவருக்கு கிஃப்ட் பண்ணணும். அப்போ தான் அவர் ரோடு போடுவார். வீட்டில் அப்படி ஒரு நடைமுறை அந்த காலத்தில் இருந்தது, இப்போ இருக்கிற மாதிரி இல்லை. அப்படி கிஃப்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ரோடெல்லாம் போட்ட இடத்துக்கு இவர் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. யார்? ரோடே போட்டார். ஹெச்ஆர்என்சி செயலாளர் என்ன பண்ணுறாரு, ஈஸி எடுத்து பார்த்தா கிஃப்ட் கொடுத்துருக்காரு. இவர் என்ன ரோடு அதுக்கு முன்னாடியே போட்டாச்சு, எப்படி ஏன் போட்டாச்சுன்னு சொன்னால் இவங்களோட இதுக்கு முன்னாடி இருக்கிற பழைய பத்திரங்கள்ல எல்லையில் அந்த ரோடு காட்டுது, போட சாலைன்னே காட்டுது. அதுக்கும் முன்னாடி இந்த ஃபேமிலியிலேருந்தே ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கட்சிக்காரர் ஃபேமிலியே ரோடு கான்ட்ராக்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே கான்ட்ராக்டருக்கு இவர் அது சொத்தை கொடுக்குறாரு. அது ஈஸியில் எடுக்கும்போது தெளிவாக வந்துருச்சு. ஏன் செயலாளர் தேவையில்லாமல் கொடுக்குறாரு, ஒரு டவுட் வந்துருச்சு. அப்போ அவர் பட்டா பெற முயற்சிச்சிருக்கார். எப்போ? செட்டில்மெண்ட் காலத்தில். ஏன்னா ஏதோ புறம்போக்குன்னு அனாதின்னு வந்துட்டு போச்சே, இவர் எதுக்கு அந்த சர்வே நம்பரில் கொடுக்குற முயற்சிக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அவர் அதை ஆவணமாக காட்டி எனக்கு டவுட் வந்தது, அவுட் ஆஃப் the ஸ்கோப்பில் பட்டா பெற்றிருக்கலாம், ஒரு இன்டியூஷன் ஒர்க்கு தான் அதெல்லாம், எப்படி சார் இது கிடைக்குன்னு பெற்றிருக்கலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த திருவோணம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த கிஃப்ட் டீட்டை எடுக்கிறதே பெருசாக போச்சு தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவோணம் சார்பதிவாளத்தில். அப்புறம் அதை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் இந்த சொத்து இருக்கிற பிரச்சனை புதுக்கோட்டை, அதுக்கு முன்னாடி கொஞ்ச காலம் தஞ்சாவூர், இப்படி மாறி மாறி பிரித்து வந்திருக்கு. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அதெல்லாம் எப்படி சார் படிப்பீங்க? அது அந்தந்த மாவட்ட கெசட்டியர் எடுத்து படிக்கணும். புத்தகம் இருக்குல்ல, கெசட் புத்தகம், அந்த மாவட்ட வரலாறு புத்தகம், அதை எடுத்து படிக்கணும். அப்போ அதை எடுத்து நான் கெசட் எடுத்து கொஞ்சம் படித்து பார்த்து நோட் பண்ணால் கொஞ்ச காலம் இது வந்து தஞ்சாவூரில் இருந்திருக்கு, ஒரத்தநாடு தாலுகா அதில் உட்காந்துருக்கு, ஒரத்தநாட்டிலேருந்து பிரிஞ்சு கொஞ்சம் புதுக்கோட்டைக்கு மாறி இருக்கு. ரைட், அப்போ நாம் அங்கே கேட்போம் ன்ட்டு நாங்கள் தாசில்தார் போட்ட இண்டெக்ஸு, இந்த OSEA out of the scope file, இதெல்லாம் 2J கேட்டு நாங்கள் அனுப்பினோம். அப்போ அவங்க அனுப்பினப்போ அவங்க இங்கே இல்லை, நாங்கள் நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுப்பி விட்றேன்னாங்க. தஞ்சாவூரில் முதல்ல நாங்கள் அனுப்பியிருந்தோம், அவங்க புதுக்கோட்டைக்கு மாற்றி விட்டாங்க. நாங்கள் சொல்லியிருந்தோம் புதுக்கோட்டைக்கு மாற்றி விட்டாங்க சார், ஏற்கனவே நாங்கள் அங்கே அனுப்பியிருந்தோம்னு. அப்புறம் விளக்கமாக எல்லாத்தையும் புரிய வச்சு தாசில்தார் லெட்டரை வச்சு மீட் பண்ணி பேசி, அதுக்கப்புறம் அவர் அங்கே ஃபோன் பண்ணி சொன்னார். ஒரு பழக்கத்தில் ஃபோன் பண்ணி அங்கே சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் அங்கே போய் நாங்கள் தேடி எடுக்கும்போது HRNC அதிகாரி OSA பட்டா அப்ளை பண்ணி ஆர்டர் நில நிர்வாகங்கிட்ட ஃபைனல் பண்ணணும். ஃபைனல் பண்ணாமல் வச்சுருக்காரு. கோயிலுக்கான உரிமை தான் என்ன, ஆனால் அதில் நீங்கள் மக்கள் குடியிருக்கிறாங்க, மொத்த பேப்பரை நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், ஹெச்ஆர்என்சிக்காரங்க வாங்கி வச்சில்ல, அப்படியே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல.
திருச்சி ஹெச்ஆர்என்சி அதிகாரி. நாங்கள் வழக்கம் போல் யூடிஆர் கரெக்ஷன் ஒரு பெட்டிஷனை போட்டு நீ வழக்குக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்கோம். பேப்பர் அவங்க எடுத்துகிட்டு வந்தா, எந்த பேப்பரு எங்களுக்கு உனக்கு அனாதீனத்துலேயும் புறம்போக்கு, கோயிலுக்கு அனாதீனத்துலேயும் புறம்போக்கு, யூடிஆரில் அவங்க பேர் ஏறி போச்சு. யார் பேர்? அது எஸ்எல்ஆர்லேயும் அனாதீனம், மன்னிக்கணும், எஸ்எல்ஆர்லேயும் அனாதீனம், யூடிஆரில் கோயில் பேர் ஏறி போச்சு. நாங்கள் யூடிஆர் அப்பீல் போட்டோம், இது தப்புங்க, எஸ்எல்ஆரில் பாருங்கள் அனாதீனம்னு இருக்குது, நீங்கள் எப்படி கொடுத்தீங்க அப்படின்ட்டு. இன்னும் அந்த ஹெச்ஆர்என்சி நம்ம அண்ணன் தான் போய் சொன்னால் உண்டு. இனி அந்த ஹெச்ஆர்என்சி அதிகாரி அந்த காலத்தில் அவுட் ஆஃப் ஸ்கோப்பில் பட்டா அவங்க வாங்கியிருக்கலாம், வாங்கி தான் அதுக்கப்புறம் யூடிஆரில் வந்திருக்கணும். பட் அவங்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்கல, அப்படியே பெண்டிங்கில் நிலுவையில் வழக்கு இருக்குது. இந்த காலி பண்ணுன்னு வந்து ப்ரெஷர் போட்டவங்களாம் ஃப்ரீ ஆகிட்டாங்க. இப்போ அவங்க